நாளைக்கு மேட்ச்லயாவது ashwinுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா, இல்ல வழக்கம் போல அவரை கழட்டி விட்டுருவீங்களா? இப்படி தாங்க cricket ரசிகர்கள் எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து India South Africa test series வந்து தொடங்க போகுது. நாளைக்கு டெஸ்ட் மேட்ச்ல வந்து பிளேயிங் 11 எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் அதிகமா வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நாளைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேட்டிங்ல எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நாளைக்கு வந்து ரோஹித் சர்மா ஓப்பனிங் வந்து களமிறங்குவாரு. இவர் கூட வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாரு. அதுக்கப்புறம் சுப்மன் கில், விராட் கோலி அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் பிளேயர்ஸா வந்து களமிறங்குவாங்க. அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர் ஜடேஜா வந்து களமிறங்குவாரு. இப்ப பவுலிங்ல தான் வந்து பெரிய பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப ஃபாஸ்ட் பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் பும்ரா, சிராஜ் இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா வந்து இருப்பாங்க. இதுல எந்த சந்தேகமுமே இல்லை. இப்ப அடுத்து மூணாவது பவுலரா வந்து பிரசித் கிருஷ்ணா வந்து போட வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா வந்து முகேஷ் குமார் வந்து போட வாய்ப்பு இருக்கு. இப்ப கூட ரீசெண்டா முகேஷ் குமாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கு. அதனால அவரை வந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய cricket ரசிகர்கள் வந்து சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் விட அஞ்சாவது பவுலரா யாரை போட போறீங்க? ashwinஐ போட போறீங்களா இல்ல தாக்கூரை போட போறீங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் அதிகமா வந்து இருக்கு. இதுல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்ப சவுத் ஆப்பிரிக்கா பிச்சு வந்து ஃபாஸ்ட் பவுலிங்க்கு சாதகமா தான்ப்பா இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம இன்னொரு ஸ்பின்னரை போடுறதுக்கு பதிலா நம்ம தாக்கூரே வந்து போட்டு போயிடலாம், தாக்கூரும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காருல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து சொல்றாங்க. ஆனா இதுக்கு வந்து ashwin ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா பிச்சு அது பாட்டுக்கு இருக்கட்டும்ப்பா, ashwin வந்து டெஸ்ட் மேட்ச்ல என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறான்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்துக்கிட்டு தானே வந்திருக்கோம். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்காண்டியாவது வந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா வந்து ashwinஐ பொறுத்த வரைக்கும் பேட்டிங்லையும் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு குரூஷியலான டைம்ல. அதே மாதிரி பவுலிங்லையும் வந்து என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு எப்படியாவது வந்து விக்கெட்டை வந்து எடுத்துருவாரு. அதனால ashwinுக்கு வந்து கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க அவருக்கு டெஸ்ட் மேட்ச்ல மட்டும் தான் வந்து வாய்ப்பு கொடுக்குறீங்க, இதெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலன்னா எப்படி? அதனால கண்டிப்பா நாளைக்கு மேட்ச்ல அவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ashwin ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ரீசெண்டா தாக்கூர் அதுக்கப்புறம் ashwin ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸை கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தாக்கூரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் இவர் 6 இன்னிங்ஸ் விளையாண்டதுல 12 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. ஆனா ashwinஐ பொறுத்த வரைக்கும் 12 இன்னிங்ஸ் விளையாண்டு 10 விக்கெட் தான் வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸை கம்பேர் பண்ணும்போது தாக்கூருக்கே வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப டெஸ்ட் மேட்ச்ல பிச்சுக்கு தகுந்தாப்புல ஒரே ஒரு ஸ்பின்னர் தான் போட முடியும் அப்படின்ற பட்சத்துல நீங்க ஏன் வந்து ஜடேஜாவையே போடணும்னு நினைக்கிறீங்க? ஜடேஜா வந்து கழட்டி விட்டுட்டு ashwinஐ வந்து டீமுக்குள்ள வந்து கொண்டு வரலாமே. ஏன்னா ashwinஐ பொறுத்த வரைக்கும் அவரும் வந்து பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து செஞ்சுரிலாம் அடிச்சு பட்டாய் கிளப்பியிருக்காரு. நீங்க ஜடேஜா வந்து டீம்ல போடுறதுக்கு என்ன காரணம் வந்து சொல்வீங்க? இவர் நல்ல ஆல்ரவுண்டர்ப்பா, இவர் பவுலிங்ல இல்லைன்னா கூட பேட்டிங்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு, இதுதான் உங்களோட காரணமா வந்து இருக்கும். அதே சமயத்துல ashwinும் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தானே வந்து கொடுக்குறாரு. ஏன்னா குரூஷியலான டைம்ல நல்ல பேட்டிங்கும் வந்து பண்றாரு, அதே மாதிரி நிறைய விக்கெட்ஸும் வந்து எடுக்கிறாரு. அப்படிலாம் வந்து இருக்கும்போது ashwinஐ தானே நீங்க வந்து டீம்ல போடணும், அவரை தானே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னரோட ஆப்ஷனா வந்து ஃபர்ஸ்ட் வைக்கணும். ஆனா நீங்க தொடர்ந்து அவரை வந்து கழட்டி விடுறது நல்லாவே வந்து இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய இடத்துல வந்து அவரை மிஸ் பண்ணிட்டு நம்மளே வந்து ஃபீல் பண்ணிருக்கோம். அவ்வளோ பெரிய நேத்தன் லைனே வந்து என்ன சொல்லியிருக்காரு, என்னோட குருவே வந்து ashwin அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காரு. அப்படிலாம் வந்து பெரிய பெரிய பவுலர்ஸ் வந்து நம்மளோட ashwinஐ வந்து பெரிய விஷயமா வந்து நினைக்கும் போது நம்ம ashwin ஐ வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணலாமா? அதனால வந்து பாத்தீங்கன்னா ashwin ஐ டீம்ல போடுறதா வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா பல இடத்துல அவரே வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு, நான் பவுலிங் மட்டும் பண்ணாம Cricket ல வந்து நான் மேல வரணும் அப்படின்றதுக்காண்டி பேட்டிங்கும் பண்ண முயற்சி பண்றேன், இதுக்காண்டி நான் அமெரிக்காக்கெல்லாம் வந்து போய் பயிற்சி எடுத்தேன், இருந்தாலும் என்னால சாதிக்க முடியல அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவரே வந்து புலம்பியிருக்காரு. அப்படிலாம் இருக்கும்போது அவரோட திறமையை வந்து பாராட்டி அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா இல்லையா? தொடர்ந்து இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா அவரை டிராப் பண்ணிக்கிட்டே இருந்தா கஷ்டமா தானே இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.